வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவபெருமானுக்குரிய விரத நாட்களாக பிரதோஷ விரதம், சோமவார விரதம், திருவாதிரை விரதம், கேதார விரதம் என பல விரத நாட்கள் உள்ளன. இதுல மிகவும் முக்கியமானது மகா சிவராத்திரி விரதம் தான். அந்த மகா சிவராத்திரி விரதம் வந்து எவ்வளவு முக்கியம்னா, வேண்டினாலும் கிடைக்காத மரம் வந்து தூங்காமல் இருந்தால் கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு தூங்காம விரதம் இருந்து சிவபெருமானோட துதியை நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கேட்காத வரம் கூட அன்னைக்கு வந்து சிவபெருமான் தந்து அருளுவார். மிகவும் பிரசித்தி பெற்றதுதான் இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரியில் பல வகைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரிக்கென்று மிகவும் தனித்துவம் உண்டு. சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி விரதம் இருந்து மானிடர்களுக்கு பெறுவதற்கரிய பாக்கியத்தை பெற்றுத்தந்தார். இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த மகா சிவராத்திரியின் வரலாறு என்ன, எதனால வந்து ஆலயங்கள்ல விசேஷமாக இந்த சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, மகா சிவராத்திரி பூஜை முறையும் இந்த விரதத்தை கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அதனால உங்களுக்கு அரிய பலன்களும் கிடைக்கும். ஒரு முறை வந்து பூமியில் வந்து ஒரு மகா பிரளயமே ஏற்பட்டது. அப்போது பிரம்மதேவரும் மற்ற உயிர்கள் அனைத்துமே அழிந்து போயிடுச்சு. அவர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக அன்னை பார்வதி தேவி வந்து அன்னைக்கு இரவு பூஜையில இருந்து சிவபெருமானை நினைத்து நான்கு ஜாம பூஜைகளும் செய்து சிவனை பூஜிக்க ஆரம்பித்தார். அன்று இரவு முழுவதும் சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனாக அனைத்து உயிர்களுமே காப்பாற்றப்பட்டன. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி தான் சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாதம் இந்த நிகழ்வு நடைபெற்றதால் இன்றும் மாசியில் வரும் சிவராத்திரிக்கு மகத்துவம் வாய்ந்த பலன்கள் உண்டு. அதனால்தான் மாசியில் வர சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. பார்வதி தேவி வழிபட்ட இந்த நாளில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் கூட சிவபெருமானை நினைத்து சிவநாமம் உச்சரித்து இரவு முழுவதும் தூங்காமல் வழிபட்டால் தெரியாமல் செய்த பாவங்களும் தெரிந்தே செய்த பாவங்கள் என அனைத்தும் நீங்கும். பார்வதி தேவி நமக்காக வாங்கி தந்த வரம் இது. அனைத்து பாக்கியமும் பெற்று இறுதி காலத்தில் மோட்சமும் கிடைக்கும் விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். என்னங்க இப்படி சொல்றீங்களே, அதாவது தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சரிதான். ஆ தெரிந்தே செய்த பாவங்கள் சரியாகுமா? அப்படி என்றால் எந்த விதமான பாவத்தை செய்துட்டு mahasivarathri என்று பூஜை செய்தா போதுமா? செய்த பாவத்திற்கு தண்டனை இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இது சரியான கேள்விதான். இப்படி தப்பித்து கொள்ள விட்டுவிடும் அளவிற்கு கடவுள் வந்து நியாயம் இல்லாதவரோ கல் நெஞ்சம் படைத்தவரோ இல்லை. இந்த தெரிந்தே செய்யும் பாவங்கள் என்பது வேண்டுமென்றே செய்வது கிடையாது. இப்போ நிறைய பேர் தங்களோட தேவைக்காக கொலை, கொள்ளை இந்த சம்பவங்கள்லாம் ஈடுபடுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த mahasivarathri பலன் தராது. உதாரணத்திற்கு கசாப்பு கடை வச்சிருப்பவங்க, இல்ல வேடுவர்கள் தங்கள் உணவுக்காக வேட்டையாடி பிழைப்பவர்கள், மரத்தை வெட்டுறவங்க, இந்த மாதிரி தெரிந்து வேற வழியே இல்லாமல் நம்ம செய்த பாவங்களுக்கு மட்டும்தான் மன்னிப்பு உண்டே தவிர நம்ம கொலை, கொள்ளை, தேவையில்லாம அடுத்தவங்களை துன்புறுத்தி பண்ற தவறுக்கெல்லாம் தண்டனை கண்டிப்பா கடவுள் கொடுக்கத்தான் செய்வாரு. இந்த mahasivarathri கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. வேடன் ஒருவன் வந்து அடர்ந்த வனத்தில் வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். அன்னைக்குன்னு வேட்டைக்கு போனப்போ அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. நெடுந்தூரம் பயணம் செய்து அவனுக்கு பலனே இல்லை. செய்வதறியாது என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அவன் நின்றுகிட்டு இருந்த நேரத்துல அங்க ஒரு ஒரு புலி வருது. அந்த புலியை பார்த்துட்டு இவன் என்ன செய்யறதுன்னு தெரியாம அருகில் உள்ள வில்வ மரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டான். அந்த புலியும் போவதாக தெரியல, அதுவும் அந்த மரத்தையே சுத்தி சுத்தி வருது. இந்த வேடனும் என்ன பண்றான், மரத்தை விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறான், மேலேயே இருக்கிறான். இரவும் நெருங்கிருச்சு. பயண கிளப்பில் வேடனால் ஒன்றும் செய்ய முடியல. கண்ணை மூடுனா நம்ம அசந்தோம்னா க நம்ம கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்தா புலி நம்மளை சாப்பிட்ரும், நம்ம உயிர் போயிடும். ஸோ நம்ம வந்து கண்ணை மூடவே கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து அவன் வந்து அந்த மரத்துல தூங்காம உட்காந்துக்கிட்டே இருக்கான். என்ன பண்றான்னா, தூங்கிடுவோமோ என்னமோன்னு பயத்துல ஒவ்வொரு இலையா கீழே பிச்சு போட்டுக்கிட்டே மரத்து மேல உட்காந்துக்கிட்டு இருக்கான். காலையில சூரிய உதயமும் வந்துருச்சு. புலியும் ஐயோ சூரியன் வந்துருச்சு, இவன் எதுவும் பண்ண மாட்டான்ட்டு அது அங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் மரத்திலிருந்து இறங்கி வந்த வேடன் வந்து அசரீரி ஒண்ணு ஒலிக்குது அவனுக்கு. sivarathiri என்று நீ உன்னை அறியாமலே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு கீழே உள்ள சிவபெருமானை பூஜித்ததால் உனக்கு மகா சிவராத்திரிக்கான பலன் கிடைத்துள்ளது. பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று நீ மோட்சம் அடைந்தாய் என்று அந்த அசரீரி ஒலி அவருக்கு கேக்குது. பொறுத்த வரைக்கும் அவனோட தொழில் வந்து வேட்டையாடுவது, அதுதான் தெரிந்தே தான் அந்த விலங்குகளை அவன் கொல்றான். அவன் பாவம் செய்வதற்காக அந்த விலங்குகள்லாம் வேட்டையாடல இல்ல, அதனால அவன் வந்து அவன் தொழிலே அதுதான் வேட்டையாடுறது. அதனால அந்த உயிரை கொன்னு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உயிரை கொல்வது பாவம்தான். இந்த தெரிந்து செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பவர் தான் சிவபெருமான். தெரியாமல் கூட மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்தாலும் அந்த பலன் வந்து நம்மை சேரும்.
தெரியாம மரத்திலிருந்து வில்வ இலைகளை கீழே தூக்கி போட்டதற்கே அவனுடைய பாவமெல்லாம் நீங்கி மோட்சம் பெற்றான். நம்ம தெரிந்தே sivarathiri அன்று கண் விழித்து சிவபெருமானோட துதியை பாடி விரதம் இருந்தா நம்மளுக்கு எப்பேற்பட்ட பலன்களை சிவபெருமான் தருவார். யாரெல்லாம் அன்னைக்கு விரதம் இருக்க முடியுமோ அவங்கெல்லாம் கண்டிப்பா விரதம் இருங்க. சிவபெருமான் நம்மளுக்கு அரியதொரு பலனை தருவார். sivarathiri எப்போ வருகிறது என்றால் மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் sivarathiri விரதம் கொண்டாடப்படுகிறது. மகா sivarathiri எப்போ வருதுன்னா மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை எட்டாம் தேதி தான் sivarathiri வருது. அன் அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், காரியம் வெற்றி ஏற்படும். சிவாய நம என்று சிந்தித்தே இருந்தால் அபாயம் நமக்கு ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அந்த புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் கூடும், பொருளாதார நிலையும் உயரும். ஒரு நாள் முழுவதும் ஆறு கால பூஜையிலும் சிவனை நினைத்து வழிபட்டு சிவாலயங்களில் வந்து சிவன் சந்நிதியில் அமர்ந்து சிவன் பெயரை உச்சரித்து வந்தால் ஒரு நாளில் ஓர் ஆண்டிற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் sivarathiri விரதம் இருந்து முன்னோர்கள் அனைவரும் சிறந்த பலனை பெற்றிருக்கிறாங்க. இந்த நன்னாளில் தான் சிவனை வேண்டி விரதம் இருப்பதால் யம பயம் நீங்கும், தீர்த்த நோயிலிருந்து நம்ம விடுபடலாம். இது போன்ற பல அரிய பலன்களை எல்லாம் மகா sivarathiri விரதம் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும். மகா sivarathiri விரதத்தை எப்படி இருக்கிறது? இவ்வளோ புனிதமான நாளில் கா வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நம்ம எழுந்தவுடன் குளிச்சுட்டு பூஜை அறையில் போய் விளக்கேற்றணும். அதுக்கு மொதல் நாளே நம்ம வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடணும். வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிடணும். நம்ம வீட்டில் லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணி நம்ம அன்னைக்கு சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் படம் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம சிவனை வேண்டி காலையில் தீபதூபம் மட்டும் காமிச்சு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் அங்கே போய் நம்ம வேண்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பூஜை அறையிலேவும் எம்பெருமானே, நான் இன்னைக்கு மகா sivarathiri விரதம் இருக்க போகிறேன், இந்த விரதத்தில் எந்த தடையும் தடங்களும் வராமல் நீ தான் இந்த பார்த்துக்கணும், இந்த விரதத்தை நான் வந்து முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும் சொல்லி சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை நம்ம தொடங்கணும். விரதம் இருப்பவர்கள் வந்து முடிந்தவரை மூன்று வேளையும் உணவு உண்ணாமல் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் வந்து பால் பழம் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் நம்ம உணவு உண்டுக்கலாம். ஆனால் அன்னைக்கு நாள் முழுக்க வந்து நம்ம ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி சிவனோட பஞ்சாட்சர நாமத்தை நம்ம ஓதிக்கிட்டே இருக்க வேண்டும்.
வேலைக்கு செல்பவர்கள் சிவனை நினைத்து கொண்டு வேலைக்கு போயிடலாம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமாக வந்து பிரதோஷம் இல்லையா, பிரதோஷத்தில் பிரதோஷ பூஜையில் நம்ம கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஜாமத்தில் நம்மளுக்கு கலந்துக்க முடியுமோ அந்த ஜாமத்தில் வந்து நம்ம கலந்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம சிவனை நினச்சிக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு போதும். முதல் கால பூஜையாக சோமாஸ்கந்தரை வழிபட வேண்டும். ரெண்டாவது காலத்தில் வந்து தட்சணாமூர்த்தியை வழிபடணும். மூணாவது காலத்தில் வந்து லிங்கோத்பவரை வழிபடணும். நாலாவது காலத்தில் சந்திரசேகரரை வழிபட வேண்டும். இந்த மாதிரி நாலு கால பூஜையையும் நம்ம சிவபெருமான் ஆலயத்திலிருந்து தரிசிக்கலாம். அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு அன்னைக்கு மதியானம் நம்ம சமைச்சு சாப்பிட்டு நம்ம விரதத்தை பூர்த்தி செய்து விடலாம். இந்த மாதிரி முறையாக வழிபடுவதன் மூலம் ஒருவரது மகா சிவராத்திரி விரதம் வந்து முழுமையாக நிறைவடையும். இதன் மூலம் வந்து எண்ணிலடங்காத பல அரிய பலன்களை அவர்கள் பெறலாம். மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறேன், சிவராத்திரி அன்று நான் கண் விழிக்கிறேன், குடும்ப கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, இல்லை டிவியை போட்டு விட்டு ஏதோ படம் பார்க்கக்கூடாது, வேற எதையும் செய்யாம சிவனை நினைச்சுக்கிட்டு சிவபெருமான துதிகளையும் சிவபெருமானோட பாடல்களையும் பாடி நம்ம வந்து சிவபெருமானையும் நினைச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்மளுக்கு சிவராத்திரியோட பலன் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ சிவராத்திரி பூஜை செய்து சிவனோட அருளையும் ஆசையும் பெற்று வாழ்வோம். சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் சிவபெருமானுக்கு விசேஷமாக பூஜைகள் நடைபெறும். அன்றைக்கு அபிஷேகமும் அலங்காரமும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு யாமத்திற்கும் என்னென்ன வழிபாட்டுக்குரிய திரவியங்கள் வந்து நம்ம பயன்படுத்தணுன்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முதல் யாமம் வழிபட வேண்டிய முகூர்த்தம் வந்து சோமாஸ்கந்தர். அபிஷேகம் வந்து பஞ்சகவ்யம், அலங்காரம் வந்து வில்வத்தால் அலங்காரம் பண்ணணும். அர்ச்சனை வந்து தாமரை மலர் இல்லை அலரி மலர் இதனால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும். அடுத்து நிவேதனமா வந்து பால், அன்னம், சர்க்கரை பொங்கல் இதை நம்ம வந்து சிவபெருமானுக்கு பிரசாதமா படைக்கலாம். என்ன பழம்னா வில்வம் பழம் தான் அன்னைக்கு முதல் ஞாபகத்துல நம்ம படைக்கணும். பட்டு, செம்பட்டு, தோத்திரம், இருக்கும் வேதம், சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். மனம் வந்து பச்சை கற்பூரம், அப்புறம் தேர்ந்த சந்தனம், அதாவது ஒரிஜினல் சந்தனம், அப்புறம் வந்து சாம்பிராணி புகை, அப்புறம் சந்தனக்கட்டை வச்சு சாம்பிராணி தூபம் காட்டலாம். ஒளி வந்து அதாவது என்ன தீபம்னா புஷ்ப தீபம் தான் அப்போ காமிக்கணும். இதுதான் முதல் யாமத்துல சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகங்களும் அலங்காரங்களும். அடுத்து இரண்டாம் யாமத்துல என்னென்ன நடக்கும்னா அந்த வழிபட வேண்டிய முகூர்த்தம் வந்து தென்முக கடவுள் வந்து பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் பண்ணணும்.
அலங்காரம் வந்து குருந்தையால் அலங்காரம் பண்ணணும், துளசியால் அர்ச்சனை பண்ணணும். நிவேதனமாக வந்து பாயாசமும் சர்க்கரை பொங்கலும் வைக்கலாம். அப்புறம் வந்து பலா பழத்தை யூஸ் பண்ணணும். பட்டு வந்து மஞ்சள் பட்டு வந்து சிவபெருமானுக்கு கட்டணும். இப்போ என்ன வந்து பாராயணம் பண்ணணும்னா யசூர் வேதமும் கீர்த்தி திருவகவல் இதை வந்து நம்ம பாராயணம் பண்ணணும். வந்து நறுமணம் யூஸ் பண்ணணும்னா அகிலும் சந்தனமும் ரெண்டு யாமத்துக்குமே நம்ம சந்தனம் யூஸ் பண்ணலாம். சாம்பிராணி புகை எப்பயுமே தூபம் தீபம் காமிக்கணும். தீபம் காமிக்கணும்னா நட்சத்திர தீபம் காமிக்கணும். மூன்றாம் யாமத்துல என்ன நடக்கும்னா முகூர்த்தம் வந்து லிங்கோத்பவர் முகூர்த்தம். அபிஷேகம் வந்து தேனாலையும் பாலோதகத்தாலையும் அபிஷேகம் பண்ணணும். கிழுவை அண்டு விழாவால அலங்காரம் பண்ணணும். அர்ச்சனை வந்து மூன்று இதழ் உள்ள வில்வத்தாலையும் அப்புறம் ஜாதி மலராலையும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும். நிவேதனமாக எள் அன்னம் வைக்கணும். அன்னத்தில் சாப்பாடில் வந்து எள் கலந்த சாதத்தை பிரசாதமாக படைக்கணும். மாதுளம் பழத்தை யூஸ் பண்ணணும். பட்டு வந்து மூணாம் ஜாமத்திற்கு வெண்பட்டு சாத்த வேண்டும். இப்போதைக்கு நம்ம என்ன பாராயணம் செய்யணும்னா சாம வேதத்துக்குரிய பாடலும் திருவண்ட பகுதி கருங்குங்கிலியத்தை யூஸ் பண்ணி சாம்பிராணி தூபம் காமிக்க வேண்டும். இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்ற வேண்டியது வந்து யதுமுக தீபம் ஏற்ற வேண்டும். நான்காம் யாமத்துல எப்படி வழிபடணும்னா அதுக்குரிய முகூர்த்தம் வந்து சந்திரசேகரர் முகூர்த்தம் இல்லை இடபரூபர் முகூர்த்தம் சொல்கிறோம். இப்போ வந்து அபிஷேகம் வந்து கரும்புச்சாறும் வாசனை நீரை வச்சும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும். கரு நொச்சியை வச்சு அலங்காரம் பண்ணணும். நந்தியாவட்டையை வச்சு அர்ச்சனை பண்ணணும். வெண் சாதம் படைக்கணும். நானாவித பழங்கள் வந்து படைக்கணும். நீலப்பட்டு சாத்தணும். இப்போ தோத்திரம் பண்றது வந்து அதர்வண வேதமும் போற்றி திருபகவலும் நம்ம பாராயணம் செய்யணும். மனம் வந்து புனுகு சேர்ந்த சந்தனம். இப்போ வந்து தூபத்துக்கு வந்து கற்பூரமும் லவங்கமும் சேர்த்து சாம்பிராணி காமிக்கணும். தீபம் வந்து மூன்று முகமுள்ள தீபத்தை வந்து சிவபெருமானுக்கு ஆரத்தி காமிக்கணும். இந்த மாதிரி நான்கு யாமத்துக்கும் இந்த மாதிரி தான் sivarathiri அன்னைக்கு பூஜைகள் எல்லா கோவில்லையும் பண்ணுவாங்க. நம்மளுக்கு முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா கோவில்லையுமே இந்த நான்கு யாமத்துலேயும் இதுதான் நடக்கும். இந்த பொருட்களை யூஸ் பண்ணி தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடைபெறும். பெரிய பெரிய ஆலயங்கள் இல்லை நம்மளுக்கு வீட்டிற்கு அருகில் உள்ள ஆலயங்களில் வந்து அன்னைக்கு நிறைய நிகழ்ச்சிகளும் நடத்துவாங்க. அதாவது நான்கு ஜாம பூஜைகள் முடிந்ததுக்கு அப்புறமா தூங்கக்கூடாதுன்றதுக்காக அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்க. சொற்பொழிவாற்றுவாங்க. பெரிய பெரிய சொற்பொழிவாளர்களை அழைத்து வந்து அன்னைக்கு சொற்பொழிவு நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அவங்க வந்து சிவபெருமானை பற்றியோ இல்லை புராண கதைகளை பற்றியோ நிறைய சொற்பொழிவும் ஆற்றுவாங்க. நாடகம், நாட்டியம் இதெல்லாம் அரங்கேற்றமும் அன்னைக்கு செய்வாங்க.
இதுதான் மகா சிவராத்திரியின் விரத முறைகள். நாமும் மகா சிவராத்திரியில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டு வேண்டிய வரங்கள் பெற்று சகல ஐஸ்வர்யத்துடனும் சௌபாக்கியத்துடனும் நோய்கள் இன்றி நிம்மதியுடனும் வளமுடனும் வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.